வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாள் ஒரு நற்சிந்தனையில் இன்றைய தலைப்பு சோசியலிசம். ஒவ்வொரு மனிதனும் பிறக்கிறான், வளர்கிறான், வாழ்கிறான், முடிந்து விடுகிறான். மனித சமுதாயமே தொடர்ந்து நீடித்து வருகிறது. ஒவ்வொரு மனிதனையும் உருவாக்கி வளர்த்து அறிவு ஊட்டி தொழில் திறம் காட்டி வாழ்விற்கு வேண்டிய பொருட்கள் வசதிகள் அனைத்துமே அளித்து காத்து வாழ வைக்கிறது சமுதாயம். எனவே ஒவ்வொரு தனி மனிதனும் தனக்கு வாழ்வளிக்கும் சமுதாய நலனுக்கே அறிவு, உடல் ஆற்றல்களை பயன்படுத்தி வாழ வேண்டும். இவ்வாறு தனி மனிதனின் தன் கடமை உணர்ந்து வாழ வேண்டும் என்று தெளிவும் பொறுப்புணர்வும் கொண்டு வாழ ஏற்றது சமுதாயம் என்பதை சொசைட்டி என்று வழங்குகிறோம். சொசைட்டியின் நலனை முன்வைத்து ஒவ்வொரு மனிதனும் வாழும் நெறிதான் சோசியலிசம். பொருட்களும் பாலுறவும் தான் மனிதனின் அடிப்படை தேவைகள். இவற்றை பிறர்க்கோ தனக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ அறிவிற்கோ உடல் உணர்ச்சிக்கோ துன்பம் எழாத அளவோடு முறையோடு தூய்க்கும் ஒழுக்கமும் பிறருக்கும் ஒத்தும் உதவியும் வாழும் ஈகையும் கடமையும் இணைந்த தொகுப்பு கருத்துதான் அறம். உடல், உயிர், அறிவு, மெய்ப்பொருள் என்ற இந்த நான்கு நிலைகளை உணர்ந்து கொள்ளும் அறிவின் முழுமை பேறுதான் மெய் விளக்கமாகும். இறைநெறி விளக்கமும் இதுவே. மனிதன் இறைநிலை உணர்ந்து அறவழி கண்டு பொருட்களையும் பாலுறவையும் தூய்த்து வாழ்ந்தால்தான் தனி மனிதனிடத்தில் சமுதாயத்தில் அமைதி நிலவும். இதனால் மெய்விளக்கம் பெறும் வழி இறை வழிபாடாகவும் அறநெறியினை உயர் வழிவாகவும் வைத்து வாழ்க்கை நெறியினை முன்னோர்களாக பேரறிஞர்கள் வகுத்து காட்டியுள்ளார். இத்தகைய மனித வாழ்வின் நன்னெறி மதம் என்ற பெயரால் வழங்கப்படுகிறது. அறம், பொருள், இன்பம் என்ற தேவைகளை மனிதனுக்கு கொடுத்தார்கள்.
மகரிஷியோட கருத்து என்னன்னா, தனி நபர்கள் தங்களை ஆதரிக்கும் சமுதாயத்தின் நலனுக்காக தான் சமூக பொறுப்புல இருக்கிறோம். இயற்கை வளங்களை, மனித குணம் எல்லாமே இயற்கையின் பரிசுகளாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பொருளாதாரமும் சமத்துவத்தில் நம்பிக்கையும் கொண்டிருந்தால் மேலும் ஒவ்வொருவரும் தங்கள் நோக்கத்தை நாம நிறைவேற்றிக்கலாம். சமுதாய நீதியும் மற்றும் சுதந்திரத்திற்காக நம்ம நிறைய போராடி இருப்போம். சமூக நல திட்டங்களும் மற்றும் உலக அளவில் இருக்கிற கடமை உணர்வு மூலம் நம்ம உலக அமைதியை அடைய தனிப்பட்ட அமைதியை உருவாக்குவதில் அவரது கவனம் தேவை.
இப்போ மகரிஷியோட பார்வையில ஒரு முக்கிய விஷயம் என்னன்னா சமூக பொறுப்பு ஃபர்ஸ்ட். அதுல என்னன்னா சமூகம் தனி நபர்களின் வளர்ப்பு, கல்வி மற்றும் வளங்களையும் வழங்குதல் இல்லாம ஒவ்வொரு நபரும் சமூகத்தின் நல்வாழ்வுக்கு பங்களிப்பு அதனுடைய கடமையும் இருக்கணும். அடுத்து பொருளாதார சமத்துவம். காற்று, நீர் மற்றும் நிலம் போன்ற வளங்களை இயற்கையிலிருந்து மனித குலம் அனைவருக்குமே கிடைத்த பரிசு. ஒரு சிலரின் உரிமைக்காக அல்ல, அவரவர் தன்னுடைய சுதந்திரத்திற்காகவும் இருக்கு. அடுத்து சமூக நீதி. மகரிஷி நீதி மற்றும் சுதந்திரத்திற்காக நம்மளுக்கு வாதாடியிருக்காரு. தனி நபர் நோக்கத்தோடு வாழ அவசியமானவைதான். அதுல சாதி, இனம் அல்லது மத அடிப்படை இல்லாமல் பாகுபாட்டை நம்ம முடிவுக்கு கொண்டு வரணும். அடுத்து உலக அமைதிக்காக தனி நபர் அமைதி இருக்கணும். தனிநபர் அமைதி குடும்பம் அமைதிக்கு வழிவகுக்கும். அது சமூக அமைதிக்கும் இறுதியில உலக அமைதிக்கும் வழிவகுக்கும். அடுத்து நடைமுறை பண்பாடு. சமூகம் அனைவருக்குமே உலக அளவில் கல்வியும் வேலை வாய்ப்பும் மற்றும் பாதுகாப்பையும் வழங் வழங்கியிருக்கு. அடுத்து முழுமையான அணுகுமுறை. அவருடைய சமூக தத்துவத்தையும் அவரது ஆன்மீக போதனைகளையும் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. இது சுய விழிப்புணர்வு, குணநல வளர்ச்சியும் மற்றும் உடலுக்கும் மனிதனுக்கும் தனி நபர்களுக்கும் சமுதாயத்திற்கும் இடையிலான இணக்கமான உறவை நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. இதுதான் மகரிஷி நம்மளுக்கு கொடுத்த சோசியலிசம். நன்றி, வாழ்க வளமுடன்.